அனைவருக்கும் வணக்கம். CUET பல்கலைக்கழகங்களில் இளங்கலை படிப்புகளில் சேர்வதற்கான அந்த நுழைவுத் தேர்வு தான் யுசிஜி சார்பில் வந்து தேசிய தேர்வு முகமை, அதாவது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மூலியமா வந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்க. இதற்கான ஆன்லைன், அதாவது இதற்கான அப்ளிகேஷன் தான் வந்து இப்போ ஓபன் ஆயிருக்கு. சென்ட்ரல் யூனிவர்சிட்டிலையும் வந்து யூஜி இதுல சேர்றதுக்கான இந்த எக்ஸாம் தான் வந்து என்டிஏ வந்து கண்டக்ட் பண்றாங்க. கொடுத்திருக்கிற அப்ளிகேஷன்ல யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா பன்னிரெண்டாவது முடிச்சிருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதுல அப்ளை பண்ணலாம். ஸோ பங்கேற்கும் மத்திய பல்கலைக்கழகங்களின் பல்வேறு இளங்கலை மற்றும் முதுநிலை படிப்புகளுக்கான சேர்க்கைக்கான மத்திய பல்கலை நுழைவுத் தேர்வு தான் வந்து இந்த CUET அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கு வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இவங்க கிட்ட தான் வந்து இந்த கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது மூலியமா தான் வந்து இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அதுல இருந்து தான் வந்து இதற்கான அட்மிஷன் வந்து வரும் அப்படிங்கிறது. இந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில வந்து நம்ம யூஜியோ அல்லது பிஜியோ ஜாயின் பண்றதுக்கு வந்து இந்த டெஸ்ட் வந்து கண்டிப்பா வந்து எழுதி பாஸ் பண்ணணும் அப்படி. ஸோ இது வந்து ஆன்லைன் மூலியமா வந்து எழுதுற ஒரு எக்ஸாம். ஸோ இதுல வந்து தமிழ்லையும் எழுதலாம். மொத்தம் ஒரு பதிமூணு லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ CUET என்பது ஆன்லைன் நுழைவுத் தேர்வு, மத்திய பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வின் சுரு. இந்த தேர்வு வந்து மதிப்பெண்கள் செல்லுபடியாகும் என்று கருதப்படும் பல்கலைக்கழகங்கள்ல, அதாவது இதுல வர்ற மார்க் வந்து ஓகே அப்படிங்கிற அந்த பல்கலைக்கழகம் வந்து யூஜி பிஜி இதுல வந்து நம்ம ஜாயின் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா Jawaharlal Nehru university, Banaras Hindu university, Delhi university, Jamia Islamia போன்ற இந்த மாதிரியான யூனிவர்சிட்டியில வந்து இந்த மதிப்பெண்ணம் தான் வச்சு அட்மிஷன் கொடுக்குறாங்க. CUET அதாவது பொது பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வு பங்கேற்கும் மத்திய பல்கலைக்கழகங்களின் பல்வேறு இளங்கலை மற்றும் முதுகலை திட்டங்களுக்கு சேர்க்கை வழங்குவதற்காக நடத்தப்படும் கம்ப்யூட்டர் அடிப்படையிலான, அதாவது கணினி அடிப்படையிலான தேர்வு சிபிடி டெஸ்ட் அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து யாரு வந்து கண்டக்ட் பண்றாங்க, ஆர்கனைஸ் பண்றாங்க அப்படின்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி. இதுக்கு சியூடிக்கு ஃபுல் ஃபார்ம் என்னன்னா பொது பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வு. யூஜி பிஜி இதுக்கான அட்மிஷனுக்காக தான் வந்து இந்த எக்ஸாமே வந்து கண்டக்ட் பண்றாங்க. கம்ப்யூட்டர் அடிப்படையிலான இந்த எக்ஸாம்ல வந்து பதிமூணு மொழிகள் இருக்கும். அதுல வந்து இங்கிலீஷும் இருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாட்டுல இருந்து எழுதுறவங்க வந்து கண்டிப்பா வந்து தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு தான் சூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கிலீஷ்ல இருக்கிறதுனால உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ இது வந்து ஆண்டுதோறும் நடத்தப்படுற ஒரு முக்கியமான ஒரு இந்த எக்ஸாம்ல வந்து எதுக்காக இது கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாணவர் சேர்க்கைக்கான திறனை கண்டறிந்து தீர்மானிக்க திறமையான, தெளிவான மற்றும் சர்வதேச தரப்பட்ட சோதனைகளை நடத்துதல், அறிவு அமைப்புகளில் உள்ள இடைவெளிகளை தீர்மானிப்பதற்கும் அவற்றை தீர்க்க பயனுள்ள வழிமுறைகளை பயன்படுத்துவதற்கும் கல்வி, தொழில்முறை மற்றும் சோதனை அமைப்புகளில் ஆராய்ச்சி செய்ய, விவரங்களை உருவாக்கம் மற்றும் பரப்புதல் மற்றும் கல்வி மற்றும் தொழில்முறை மேம்பாட்டு தரநிலைகள் குறித்த ஆராய்ச்சி. சோ யூஜிக்கு என்ன இருக்கணும், பிஜிக்கு என்ன இருக்கணும், இதுக்கு வந்து எந்த வித வயது வரம்பும் வந்துமே கொடுக்கல. யூஜிக்கும் கொடுக்கல, பிஜிக்கும் கொடுக்கல. யூஜிக்கு வந்து என்ன கல்வி தகுதி இருக்கணும், பன்னிரெண்டாம் வகுப்பு அல்லது அதற்கு சமமான தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கறத சொல்றாங்க.
அல்லது தற்போது சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்சி அல்லது வேறு ஏதேனும் வாரியத்திலிருந்து தகுதி தேர்வில் கலந்து இருக்கணும் அப்படிங்கிறது. யூஜியில வந்து நாலு பார்ட்டா பிரிச்சிருப்பாங்க, பிஜியில வந்து ரெண்டு பார்ட்டு. ஸோ இதுல வந்து உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் இருக்கும் அப்படின்னா ஆங்கிலம், இங்கிலீஷ், ஹிந்தி, அசாமி, பெங்காலி, குஜராத், கன்னடம், மலையாளம், மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு மற்றும் உருது இருக்கும். பட் ஆனா பிஜியில வந்து இங்கிலீஷ், ஹிந்தி ரெண்டு தான் இருக்கும். இதுக்கு வந்து நெகட்டிவ் இருக்குன்னா இருக்கு. சரியான விடைக்கு வந்து அஞ்சு மார்க் கொடுப்பாங்க. ஒவ்வொரு தவறான விடைக்கும் வந்து ஒரு மார்க் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. எதுல அப்படின்னா யூஜி எக்ஸாம்ல. பிஜியில வந்து ஒரு ரைட்டான ஆன்சருக்கு நாலு மார்க்கும் ஒரு ஒரு ராங்கான ஆன்சருக்கு வந்து ஒரு மார்க்கும் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கறத அதுல சொல்லியிருக்காங்க. காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதாவது காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட், இதுதான் வந்து CUET ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இதுக்கான இந்த யூனிவர்சிட்டியில எந்தெந்த யூனிவர்சிட்டி வந்து இதுல இருக்கு அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்டெக்ஸ்ல வந்து என்ன டெபினேஷன், என்ன எப்படி அப்படிங்கிற மற்ற டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே போல வந்து உங்களுக்கான அந்த லிஸ்ட் ஆஃப் ஆப்ரிவியேஷன் என்ன இருக்கும் அப்படிங்கிறது இதுல சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆன்லைன் சப்மிஷன் ஃபார்ம் பாத்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் இருக்கும், பதினொன்னு ஐம்பது வரைக்கும். Last date of successful transaction of through, அதாவது பேமெண்ட் வந்து இருபத்தாறு மார்ச் மார்ச்ல கரெக்ஷன் பண்றது வந்து இருபத்தெட்டு மார்ச்ல இருந்து இருபத்தொன்பது மார்ச். சிட்டி ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து முப்பது ஏப்ரல்ல இருந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கான அட்மிட் கார்டு என்டிஏ வெப்சைட்ல வந்து செகண்ட் வீக் மேல வந்து வரும். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செகண்ட் வீக்ல வரும். எக்ஸாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு மேல இருந்து முப்பத்தொன்னு மேக்குள்ள நடக்கும். Display recorder response and ஆன்சருக்கு எல்லாமே வந்து லேட்டரா வந்து வெப்சைட்ல கொடுப்பாங்க. ஸோ இதற்கான வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா W W dot N T A A C dot I N. நீங்க அப்ளை பண்ற போற வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா exam dot N T A A C dot I N. இதுல வந்து நீங்க இந்த CUET யூஜில வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் என்ன பார்த்தோம்னா ஜென்ரலுக்கு வந்து ஆயிரம் ரூபாய், அதுக்கப்புறம் அடிஷ்னலா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நானூறு ரூபாய். அதே போல ஓபிசியில வந்து தொள்ளாயிரம், S C S T disabilities third gender உங்களுக்கு வந்து எட்நூறு. ஸோ அவுட் சைடு இந்தியாவில் இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணணும். அது கூடவே வந்து ஒவ்வொரு அடிஷ்னல் பேப்பருக்கும் ஆயிரத்தி எட்நூறுரூவா அப்படிங்கிற மாதிரி இதற்கான எக்ஸாம் ஃபீஸு. பதிமூணு லாங்குவேஜில் இருக்கும், தமிழ் உட்பட பதிமூணு லாங்குவேஜில் இருக்கும். சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா language to be tested throughout reading comprehension based on different pages, factual literature, narrative, அதாவது லிட்ரேட்டிவ் ஆப்டிடியூட் அண்ட் வெக்காபுலரி, இது எல்லாமே இருக்கும். டுவெல்த்து சப்ஜெக்ட்ல தான் இருக்கும், அதாவது டுவெல்த்து கிளாஸ்ல இருக்கிற சப்ஜெக்ட்ல தான் வரும். General knowledge, current affair, general Mental ability, numerical ability, quantitative reasoning. So இந்த மாதிரியான இந்த சிலபஸ் தான் வந்திருக்கும். Logical and analytical analytical reasoning. So இது எல்லாமே வந்து இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து இந்த exam dot N T A dot A C இதுல வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஆன்லைன் மூலியமா மட்டும்தான் வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. So instruction for filling online application வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அதை ஃபாலோ பண்ணியே வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபர்ஸ்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம். உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணோடனே அப்ளிகேஷன் நம்பரு, அப்புறம் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம்ல போகணும். அதுல வந்து உங்களுக்கான அந்த போட்டோ, சிக்னேச்சர் எல்லாமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். போட்டோ வந்து கலர் அல்லது பிளாக்ல வந்து எயிட்டி பர்சன்ட் ஃபேஸ் தெரியிற மாதிரி இருக்கணும். மாஸ்கிங் எதுவும் இல்லாம ஜேபிஜி, ஜேபெக் ஃபார்மேட்ல பத்துல இருந்து இருநூறு கேபிக்குள்ள இருக்கணும். அதாவது டிசபிலிட்டி சர்டிஃபிகேட், உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இதுல இருக்கணும் அப்படிங்கிறது. ஃபீ பேமெண்ட் பே பண்ணணும். உங்களுக்கு அந்த அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் மூலியமா வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சேவ் பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணி ஒரு கன்ஃபர்மேஷன் அந்த பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுங்க. எல்லா ஸ்டெப்பும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸோ எல்லாமே கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்க கொடுத்து என்டர் பண்ணி, ஸோ இதுல ஏதாவது உங்களுக்கு கொயரிஸ் இருந்தது அப்படின்னா இமெயில் நம்பர் அப்புறம் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் தான் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு அந்த யூனிவர்சிட்டிலையும் வந்து என்ன நடக்கும், என்ட்ரன்ஸ் டெஸ்ட்ல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இதுல வந்து இந்த அட்மிஷன் நடக்குது. ஸோ இதுக்கான அந்த டீட்டெயில்ஸ், மெரிட் லிஸ்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான் வந்து இதில் வந்து pen paper computer based test இது இதுலேயும் வந்து உங்களுக்கு இருக்கும். இதில் மீடியம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ், இது வந்து எல்லா எக்ஸாம் சென்டர்லையும் இருக்க எக்ஸாமினேஷனு. அடுத்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ், இது வந்து தமிழ்நாடு, புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் இங்கே வந்து எக்ஸாம் சென்டர் வரும். உங்களுக்கு வந்து இதுல இருக்கிற அந்த சப்ஜெக்ட் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், இதுக்கான டோட்டல் சப்ஜெக்ட் அறுபத்தோருல வந்து முப்பத்தி மூணு லாங்குவேஜ் இருக்கும், இருபத்தி ஏழு டொமைன் ஸ்பெசிபிக், அப்புறம் ஒன்று ஜென்ரல் டெஸ்ட், இது எல்லாமே வந்து இருக்கும். இதுல சாய்ஸ் ஆஃப் டெஸ்ட் பேப்பர் வந்து மினிமம் ஆறு டெஸ்ட் பேப்பர் வந்து நம்ம சூஸ் பண்ணணும். அதுல நாலு அல்லது அஞ்சு டொமைன் சப்ஜெக்ட் வந்து இதுல இருக்கும், ஜென்ரல் டெஸ்ட் இது எல்லாமே. Candidate may uh, choose a maximum six subject including language, Indian and foreign languageல இருந்து நம்ம சூஸ் பண்ணணும். மீடியம் ஆஃப் டெஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழ், அதாவது தமிழ் உட்பட வந்து பதிமூணு லாங்குவேஜ் இருக்கு. Pen paper computer based exam தான் வந்து நடக்கும். டோட்டல் கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா நாற்பது அவுட் ஆஃப் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்ல வந்து Fifty out of sixty for the general test வந்து இருக்கும். இதில் வந்து சாய்ஸ் ஆஃப் டென் கொஸ்டின்ஸ் இது எல்லாமே இருக்கும். இதுக்கப்புறம் mathematic, applied mathematics, accountancy, physics, chemistry இது எல்லாமே இருக்கும். ஷிஃப்ட் இது டூரேஷன் எல்லாமே வந்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டூ ஹவர்ஸ், அதாவது it proposed for pen paper mode there may be three shifts, அதாவது ஒரு நாளைக்கு மூணு ஷிஃப்ட்ல நடக்கும், டூ ஹவர்ஸ் நடக்கும் அப்படிங்கிறது. ஸோ சப்ஜெக்ட் அறுபத்தோரு சப்ஜெக்ட்ல வந்து கொஸ்டின்ஸ் எவ்வளோ கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க சிலபஸ். எலிஜிபிலிட்டி, இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படிங்கறது நம்ம முதலே சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன், இதுல வந்து என்னென்ன குவாலிஃபைட் இருக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அந்த டீடைல்ஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து personal detail, present address, permanent address, password, security pin, அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் செகண்ட் ஸ்டெப்ல. ஸோ இதில் நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் எல்லாம் சரியா இருக்கான்ட்டு பார்த்துட்டு குவாலிஃபிகேஷனு டென்த்தில் முதல்ல டென்த்தில் இருக்கிற qualification, twelfth qualification, exam centre choose பண்ணுறது, யூனிவர்சிட்டி, அப்புறம் டெஸ்ட் பேப்பர் சப்ஜெக்ட் சூஸ் பண்ணுறது, ஃபைனலாக வந்து அப்லோட் இமேஜ், உங்களுடைய சிக்னேச்சர் இமேஜ்லாம் அப்லோட் பண்ணணும். ஸோ இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ஃபுல்லாகவே படிச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களுடைய இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லிஸ்ட் ஆஃப் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, மொத்தம் நாற்பத்தி நாலு யூனிவர்சிட்டி இருக்கு. ஸோ எங்க எந்தெந்த ஊர்ல இருக்கு அப்படிங்கிற அந்த லிஸ்ட் ஆஃப் யூனிவர்சிட்டி தான் சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் தமிழ்நாடு கொடுத்து சப்ஜெக்ட் கோடு, அதற்கான லாங்குவேஜ் கோடு அப்படிங்கிறது. ஸோ நமக்கு வந்து ட்ரிபிள் ஒன் தமிழில் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி த்ரீ லாங்குவேஜில் டுவெண்ட்டி செவன் சப்ஜெக்ட், இது எல்லாமே வந்து இந்த என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கு அதற்கான அந்த லாங்குவேஜ் என்ன அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிற அந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், அதாவது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல தமிழ்நாட்டில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எக்ஸாம் சிட்டி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், குன்னூர், தருமபுரி, காஞ்சிபுரம், கரூர், கன்னியாகுமரி, நாகர்கோவில், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, மதுரை, நாகப்பட்டினம், எல்லாம் மோஸ்ட்லி வந்து எல்லா எக்ஸாம் எழுதுறதுக்கான அந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அது கூடவே வந்து அதுக்கப்புறம் இந்த ஃபாரின்லேயும் வந்து இருக்கிறவங்க வந்து எழுதுறதுக்கான அந்த எக்ஸாம் சிட்டி சென்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி ஆன்லைனில் பே பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அந்த டீட்டெயில்ஸ், எவ்வளோ அமௌண்ட் சார்ஜ் டைரக்ட் பண்ணுவாங்க, இதில் உங்களுக்கு ஏதாவது டிஃபிகல்ட் இருந்தால் யாரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஆனால் அந்த ஹெல்ப் டெஸ்க் டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பேங்க்ல பே பண்ண போறீங்களோ அதில் ஏதாவது டவுட்ஸ் கிளியரன்ஸ் வேணா அதுக்கான இந்த ஹெல்ப் டெஸ்க் கொடுத்துருக்காங்க. கேண்டிடேட் லாகின் பண்ணி எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கறதுக்கான அந்த ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஆன்லைன்ல நீங்க எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கான இந்த ஸ்கிரீன்ஷாட் வைஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இதை நீங்க ஃபாலோ பண்ணி தான் வந்து நீங்க ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுல கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸ் என்ன கேட்டிருக்காங்க, நம்ம என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ், பேமெண்ட் எப்படி பே பண்ணணும், ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படிங்கிறது, ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்மு, பேமெண்ட்டு, ஸோ இந்த ஒரு மூணு ஸ்டெப்பும் வந்து கம்ப்ளீட் பண்ணும். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இப்படி தான் இருக்கும். ஆன்லைனில் இருக்கிற அப்ளிகேஷன் ஃபார்ம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நமக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக வந்து ஃபோட்டோ சிக்னேச்சர் அப்லோட் பண்ணும். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபைனலாக சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ப்ரிவ்யூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.